சஞ்சய்க்கு பட வாய்ப்பு வாங்கி கொடுத்ததே இவர்தானா? Dhanush Aishwarya அவங்க பிரிஞ்சதே தப்புன்னு ஒரு பிரபலம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? போலி ஆவணங்கள், சொத்து பிரிச்சதுல இவ்ளோ பெரிய பிரச்சனையா? சிவாஜி அவருக்கு இவர்னாலதான் மன உளைச்சலே ஏற்பட்டு இருந்துச்சா? நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்பாவோட உதவியே வேண்டாம், நான் வந்து சினிமாவுல சொந்த கால்ல நின்னு முன்னாடி வருவேன் அப்படிங்கிற ஒரு முடிவுல சஞ்சய் அவர் வந்து யாரோட உதவியும் இல்லாம தனித்து நின்னுதான் இப்ப வந்து அவரோட படத்தோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சொல்ல போனா சமீபத்துல சந்தீப் அவர் பேசும்போது கூட jason sanjay அவரை விஜய் அவருடைய மகன்னு சொன்னதுக்கு அவர் பேரு சஞ்சய், சஞ்சய்ன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சஞ்சய் அவர் எல்லா இடத்துலயுமே இப்படி சொல்லணும் தான் நினைக்கிறாரு போல. அது மட்டும் இல்லாம அப்பாவோட உதவி கூட வாங்காம இதுக்கு முன்னாடி லைக்கா கிட்ட இவருக்கு இந்த பட வாய்ப்பு வந்ததுக்கு காரணமே உதயநிதி அவங்களுடைய ஆதரவு தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உதயநிதி அவர்கள் தான் ரெக்கமெண்டேஷன் பண்ணி லைக்கா கிட்ட சஞ்சய் அவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சமீபத்திய பேட்டியில ஒரு பிரபலம் சொன்னது இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Dhanush அவங்களும் Aishwarya அவங்களும் பிரிஞ்சிருக்கவே கூடாது, அவங்க ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திருக்கணும் அப்படின்னு சமீபத்துல ஒரு பிரபலம் வெளிப்படையா பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதுல ரமேஷ் கண்ணா அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Aishwarya அவங்களும் Dhanush அவரும் பிரிஞ்சிருக்க கூடாது, அது மாபெரும் தவறு. ரஜினிகாந்த் அவரு ஒரு மா மனிதர், எவ்வளவோ போராட்டங்களை சந்திச்சிருக்காரு, பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. இப்ப அதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான், அதுக்காக விவாகரத்தெல்லாம் தீர்வு கிடையாது. எனக்கும் என்னோட மனைவிக்கும் தான் சண்டை வரும், ஆனா நாங்க பிள்ளைகளுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்வோம். ஆனா எங்களுக்குள்ள பிரிஞ்சு போகணுங்கிற எண்ணமெல்லாம் வந்ததே கிடையாது. Dhanush அவரும் ஒரு பக்குவமான மனிதர் தான். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சொல்ல போனா லிங்கா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணாத்த படத்தை பார்த்துட்டு தாத்தா தாத்தா அப்படின்னு தன்னிடம் இருந்ததாக ரஜினி அவரே சொல்லியிருக்காரு. லிங்கா படத்துக்கு பெயர் அவரோட பேரனோட பெயர் அப்படிங்கிறதுனால ரஜினி அவரும் சம்மதம் சொன்னாரு. தந்தை மகனோட பாசத்தை கூட பிரிச்சிடலாம், ஆனா தாத்தா பேரனோட பாசத்தை பிரிக்கவே முடியாது. Dhanush Aishwarya ரெண்டு பேரும் கண்டிப்பா இந்த விவாகரத்து முடிவை எடுத்திருக்கவே கூடாது, இது மிகப்பெரிய இழப்பு ரஜினி அவருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசின விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாமே போலி ஆவணங்கள் அப்படின்னு ராம்குமார் அவரு ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்காரா? எல்லாருக்கும் தெரியும், சமீபத்துல சிவாஜி கணேசன் அவங்களுடைய வீட்டுல நடந்த விஷயம். இதை பத்தி ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவாஜி கணேசன் போக் ரோடில் அன்னை இல்லம் அப்படிங்கிற ஒரு மாளிகை அன்னை கட்டினாரு. ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கதான் இருந்தாங்க. அந்த வீட்டுல பிரபு, விக்ரம் பிரபு குடும்பத்தினர் மட்டுமே வாழ்ந்து வராங்க. ராம்குமார் அவரோட மகன் துஷ்யன், துஷ்யன் மனைவி, இவங்க 3 பேரும் ஒரு நிறுவனத்துக்கிட்ட 30% வட்டிக்கு 3 கோடி ரூபாய் கடன் வாங்கி ஜெகஜால கில்லாடி படம் எடுத்து பல வருடங்களா இந்த கடனை திருப்பி வழங்காததுனால வட்டியோட சேர்த்து 9 கோடி ஆயிருச்சு. இதனாலதான் இவ்வளவு பிரச்சனையே வந்துச்சு. கடன் கொடுத்தவங்க கூட ராம்குமார் தரப்பு கிட்ட எவ்வளவோ பணிந்து போயிருக்காங்க. இந்த ஜெகஜாலி கில்லாடி படம் எடுத்தீங்களா, அதையாச்சும் கொடுங்க, நாங்களே ரிலீஸ் பண்ணி அதுல வர்ற பணத்தை எடுத்துக்கிட்டு மீதி உங்களுக்கு தந்துடுறோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா துஷ்யந்த் அவருடைய தரப்புல இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பே தரலையாம். பல நேரங்கள்ல வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க, எதுக்குமே இவங்க சம்மதம் சொல்லையாம். ஏற்கனவே தங்களை 2 சகோதரர்களும் ஏமாற்றி விட்டதா சொல்லி 2 சகோதரிகளும் கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. சிவாஜி கணேசன் அவங்க எழுதியதா கூறப்படுற உயில் போலியானது, அது கற்பனையானது அப்படின்னு திட்டமிட்டு உயில் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வழக்கு போட்டாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி மனம் ஒற்றுமையுடன் அந்த சொத்துக்களை பிரிச்சு கட்டாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாம் கோர்ட்டுக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப அப்பீலுக்கு வந்து போயிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த விவகாரத்துல சுமூக முடிவு எட்டப்படும்னு நம்பப்படுது. துஷ்யந்த் அவரும் ராம்குமார் அவரும் பல பேர்கிட்ட இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்காங்களாம். ஆனா இன்னுமே திருப்பி தரலையாம். சிவாஜி அவருக்கு ஏற்கனவே ராம்குமாரால் தான் மன உளைச்சலாம் இருந்திருக்கு. அன்னைக்கு எம்ஜிஆர் அவங்களுடைய ஆட்சியில இருந்த சமயத்துல சிவாஜி அவங்களுடைய வீட்டுல நடந்த துப்பாக்கி சூடு சத்தம் எஃப்ஐஆர் கூட போடாம முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அந்த துப்பாக்கி சூட்டுல யாருமே பாதிக்கப்படல. சிவாஜி அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறமும் ராம்குமார் அவர்னாலதான் இவ்வளவு தூரம் வந்து இழப்பும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா சிவாஜி அவருக்கு இவர்னால மிகப்பெரிய மன உளைச்சல் எல்லாம் அப்ப ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.